Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரொசீஜர்ஸும் நிறைய வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லா சம்மந்தமான வெரைட்டி ஆஃப் லாஸ் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமானது, உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்வதற்கு. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மூலயமா மக்கள் வந்து சட்டம் வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வழக்கு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த வழக்கு வந்து அயோத்தி ராமர் கோயில் தொடர்பான வழக்கு. அதாவது அயோத்தி ராமர் கோயில் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து ஒரு பார்வை நம்ம, அதாவது ஒரு கிளான்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத ஒரு பார்க்கலாம். ஒரு நட்செல்லாம் வந்து நம்ம இந்த தீர்ப்பு பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து 2019இல் வந்து வந்த தீர்ப்பு. அதாவது இந்திய உச்ச நீதிமன்றத்தில் வந்து 2019 நவம்பர் 9ஆம் தேதி வந்து ராமர் ஜென்மபூமி பாபர் மசூதி நிலம் தகராறு வந்து முடிவுக்கு வந்தது. ஒரு முக்கியமான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி நம்ம இதை வந்து சொல்லலாம். பல தசாப்த கால சட்ட போராட்டங்கள் மற்றும் வந்து சமூக மத முரண்பாட்டுகளை முடிவுக்கு கொண்டு வந்த இந்த தீர்ப்பு சுமூகமாக முடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னும் நம்ம இதை எடுத்துக்கலாம். நாட்டில் சட்டம் மற்றும் வரலாற்று வந்து இதை வந்து நிலைநாட்டியது அப்படிங்கலாம் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய பின்னணியை வந்து நம்ம பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. அதாவது அயோத்தி சர்ச்சை வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் நூற்றாண்டிலிருந்து பாபர் மசூதி கட்டப்பட்டதிலிருந்து வந்து இந்த பிரச்சனையை வந்து இருக்குது. அதைத் தொடர்ந்து வந்து அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ராமர் பிறந்த இடம் என்றும் உரிமை கோரி அமைப்பினர்கள் வந்து இருந்தார்கள். நிறைய அமைப்புகள் வந்து கூறிக்கொண்டிருந்தது. சட்டப்பயணம், உரிமை வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதன் மூலம் வந்து இந்த வழக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து நீண்ட சட்ட போராட்டத்திற்கு வழிவகுத்தது. என்ன, இது வந்து இறுதியில் வந்து உச்சநீதிமன்றத்தை அடைந்துதான் வந்து நம்ம சொன்ன மாதிரி 2019இல் வந்து இந்த வழக்கு முடிவுக்கு வந்து ஒரு சர்ச்சைக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்தது. உச்சநீதிமன்ற அயோத்தி தரப்பின் தொடர்பான தீர்ப்புகள் வந்து முக்கியமானது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உச்சநீதிமன்ற அயோத்தி தரப்பில் தொடர்புடைய முக்கிய தரப்பினர், இந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள், வழக்கில் வந்து உள்ளவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா நிர்மோகி அகோரா என்ற ஒரு அமைப்பு. அதாவது இது வந்து என்ன அமைப்பு அப்படின்னு பார்க்கலாம். சர்ச்சைக்குரிய இடத்தில் வந்து வழிபாட்டை நிர்வகிக்கும் வந்து உரிமையை கோரும் ஒரு இந்து மத பிரிவினுடைய ஒரு அமைப்பு வந்து இந்த வழக்கில் வந்து இருந்தாங்க. அப்புறம் வந்து சன்னி வக்ஃப் வாரியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இது வந்து இஸ்லாமிய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாபர் மசூதி இருந்த இடத்திற்கு உரிமை கொண்டாடி ஒரு மசூதியை மீண்டும் கட்ட வந்து வேண்டும் என்று முயற்சித்து இந்த வழக்கில் வந்து இருந்தார்கள். அப்புறம் ராமர் லல்லா விகாஸ்மான் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது. இது வந்து தெய்வமான ராமர் வந்து இருந்த இடம் அப்படின்னும் தனது சட்ட பிரதிநிதித்துவம் முக்கிய மூலமாக வந்து ஒரு காலத்தில் வந்து பாபர் மசூதி இருந்த நிலத்தில் வந்து காக உரிமை கோரியும் இந்த அமைப்பு வந்து இந்த சட்ட போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த மூன்று தரப்பினரும் வந்து சட்ட நடவடிக்கைகளின் மையத்தில் இருந்தனர். அவர்களின் கூற்றுக்கள் மற்றும் வாதங்கள் வந்து அயோத்தி தகராறு குறித்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பின் அடிப்படையாக அமைந்தது. அவர்களுடைய வாதத்தின் மூலியமாகவும் அவர்களுடைய எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்பின் மூலியமாகவும் வந்து தீர்ப்பு வந்து அமைந்தது. அரசியலமைப்பு அமர்வு, அதாவது யார் வந்து இந்த வழக்கை வந்து நடத்தினார்கள் நீதிபதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தில் வந்து தீவிரத்தை உணர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து மேல்முறையீடுகளை விசாரிக்க ஒரு அரசியலமைப்பு அமர்வை வந்து அமைத்தது. ஏன்னா ராமர் ஜென்மபூமி பாபர் மசூதி நிலத்தகராறு வந்து தீர்ப்பளித்த அமர்வு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ உள்ள தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாயின்னு இருந்தார். அவர் வந்து இந்த அமர்வில் இருந்தார், உச்சநீதிமன்ற அமர்வு இந்த வழக்கு நடத்துனதில். நீதிபதி சரத் அரவிந்த் பாப்டே அப்படிங்கிறவரும் இருந்தார். நீதிபதி தனஞ்சய் ஒய் சந்திரசூட் அப்படிங்கிறவரும் இந்த அமர்வில் இருந்தார். அடுத்த நீதிபதி வந்து அசோக் பூஷன் இருந்தார். அடுத்து ஐந்தாவது நீதிபதியாக எஸ் அப்துல் நசீர் வந்து இந்த வழக்கில் வந்து இருந்தார். இவங்கெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட முதன்மை தரப்பினரின் இந்து மற்றும் முஸ்லீம் அமைப்புகளின் அடங்கும் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தார்கள். இந்த வரலாற்று சர்ச்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அயோத்தி தளத்தின் வரலாற்று மற்றும் மத முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டு நீண்ட காலமாக வந்து நிலவி வந்த சர்ச்சையை இந்த தீர்ப்பு வந்து முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. தொல்பொருள் சான்றுகள், இந்த வழக்கில் வந்து முக்கியமான விஷயம் வந்து தொல்பொருள் சான்றுகள் அடிப்படையில் தான் வந்து வழக்கு வந்து தீர்மானிக்கப்பட்டது. பாபர் மசூதிக்கு அடியில் வந்து ஒரு இந்து கோவில் இருப்பது உள்ளிட்ட தொல்பொருள் கண்டுபிடிப்புகளை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து முடிவு செய்தது. இது வந்து முன்பே இருந்த இந்து அமைப்பு என்ற கூற்று வந்து ஆதாரத்துக்குரியதாக இருந்தது. முன்பே வந்து பாபர் மசூதிக்கு முன்னரே இதில் வந்து ஒரு இந்து கோவில் இருந்தது அப்படிங்கிறத தொல்பொருள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அயோத்தி தகராறில் பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சி அறிக்கை வந்து ரொம்ப முக்கியத்துவமானது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் முக்கிய பங்கு வகித்தது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து பதிவு பண்ணுறோம். அறிக்கையின் முக்கிய புள்ளி வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்பே வந்து இருக்கும் கட்டமைப்பு சான்றுகள் வந்து இவங்க வந்து அகழ்வாராய்ச்சி மூலமாக வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. கட்டமைப்புனா இந்து கோவில் கட்டமைப்பு இருந்தது அப்படிங்கிறதுக்கு உண்டான அகழ்வாராய்ச்சி. தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் பாபர் மசூதிக்கு அடியில் ஒரு அமைப்பு இருந்ததை வந்து சுட்டி காட்டியது. இது வந்து முன்பே இருந்த ஒரு இந்து கோவில் அல்லது அமைப்பு இருந்ததை வந்து குறிக்கிறது அப்படின்னு அகழ்வாராய்ச்சி வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்து கலைப்பொருட்கள் அதை வந்து சம்பந்தமாக அகழ்வாராய்ச்சி வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அகழ்வாராய்ச்சிகள் வந்து இந்து அமைப்பு அமைந்திருந்தது மற்றும் சின்னங்கள் கொண்ட பல்வேறு கலைப்பொருட்கள் வெளிப்படுத்தப்பட்டது, வெளி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து வரலாற்று வந்து இந்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்று வாதத்தை வந்து அதன் மூலமாக வந்து எடுத்து வச்சப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலுடனான கட்டமைப்பு ஒற்றுமைகள் வந்து இருந்தது. இந்து கோயில்களுடனான கட்டமைப்பு ஒற்றுமை இருந்ததுன்னு தொல்பொருள் ஆராய்ச்சி ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை வந்து இந்து கோயில்களை போன்ற கட்டடக்கலை அம்சங்களை எடுத்து காட்டியது அப்படின்னும், பாபர் மசூதிக்கு முந்தைய இந்து அமைப்பு என்ற கூற்றை மேலும் வந்து வலுப்படுத்தியது இருந்ததுக்கு உண்டான கூற்றை. கட்டுமானத்தில் பல அடுக்குகள் இருந்த விஷயம், அதாவது அகழ்வாராய்ச்சிகள் பல அடுக்கு கட்டுமானங்கள் அடையாளம் கொண்ட இது இந்த இடத்தில் வந்து மனித வாழ்விடம் மற்றும் மத கட்டமைப்புகளின் நீண்ட வரலாறு வந்து இருந்ததுக்குன்றான சாட்சியங்கள் ஆதாரங்களையும் வந்து ரிப்போர்ட்டில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு தீர்ப்பில். தூண்கள் மற்றும் சுவர்களை பற்றியும் அகழ்வாராய்ச்சி வந்து ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்து கட்டிடக்கலையை வந்து ஒத்த சிற்பங்கள் மற்றும் அலங்காரங்களுடன் கூடிய தூண்கள் மற்றும் சுவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் வந்து அந்த ரிப்போர்ட்டில், அகழ்வாராய்ச்சி ரிப்போர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண ரிப்போர்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஒரு இந்து கோவில் இருந்ததற்கான அறிகுறிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகழ்வாராய்ச்சி அறிக்கை சர்ச்சைக்குரிய இடத்துடன் இந்துக்களின் வரலாற்று தொடர்பு அங்கீகரிப்பதில் வந்து நீதிமன்றத்தின் முடிவை பாதித்த தொல்பொருள் சான்றுகளையும் வந்து வழங்கியது அப்படின்னும் வந்து தீர்ப்பில் வந்து இருக்குது.
சட்டப்பூர்வ உரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீதிமன்றம் சட்டப்பூர்வ உரிமையில் கவனம் செலுத்தியது. நிலத்தை சம்பந்தப்பட்ட மூன்று முக்கிய தரப்பினரான சன்னி வக்ஃப் வாரியம், நிர்மோகி அகாரா மற்றும் ராம் லல்லா விராஜ்மான், ராமரை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துதல் இடையே பிரிக்க வேண்டும் என்ற தீர்மானித்தது. இந்த மூன்று பேரும் வந்து சட்ட உரிமைக்காக போராடியவர்கள். இந்துக்களுக்கான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சைக்குரிய நிலத்தில் வந்து இந்துக்களின் உரிமைகளை வந்து நீதிமன்றம் வந்து அங்கீகரித்தது. ராமர் மந்திர், அதாவது ராமர் கோவில் வந்து கட்டுவதற்கான ராம் லல்லா விராஜ்மானுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியை வந்து ஒதுக்கி கொடுத்தது உச்சநீதிமன்றம். இஸ்லாமியர்களுக்கு இழப்பீடு வந்து வழங்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் வழங்கியது. இஸ்லாமிய சமூகத்தில் வந்து வரலாற்று ரீதியான குறைகளை நிவர்த்தி செய்து மசூதி கட்டுவதற்கு சன்னி வக்ஃப் வாரியத்திற்கு மாற்று நிலம் கிடைப்பதை வந்து இந்த தீர்ப்பு வந்து உறுதி செய்தது. அதாவது எந்த அமைப்புக்கும், இந்து அமைப்புக்கும் சரி இஸ்லாம் அமைப்புக்கும் பாதகம் இல்லாத வகையில் வந்து தீர்ப்பு அமைந்ததுன்னு நம்ம வந்து சொல்லலாம். அமைதியான தீர்மானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமூக நல்லிணக்கத்தையும் தேசிய ஒருங்கிணைப்பையும் ஊக்குவிக்கும் வகையில் வந்து சர்ச்சைக்கு அமைதியான தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை வந்து உச்சநீதிமன்றம் உணர்ந்து இருந்தது அப்படிங்கிறதும் இந்த தீர்ப்பு மூலமாக நம்ம வந்து சொல்லிக்கிறோம். சட்டத்தின் ஆட்சியை தான் வந்து உறுதி செய்கிறது. சிக்கலான மற்றும் உணர்திறன் மிக்க மத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சட்டத்தின் ஆட்சியை வந்து நிலைநிறுத்துவதன் முக்கியத்துவத்தையும் சட்ட செயல்முறைகளை மதிப்பதன் முக்கியத்துவத்தையும் இந்த தீர்ப்பு வந்து அடிக்கோடிட்டு காட்டுகிறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து செயல்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, தீர்ப்புக்கு பிறகு ராமர் மந்திர், அதாவது ராமர் கோயில் வந்து கட்டுமானத்தை மேற்பார்வையிட ஸ்ரீ ராம் ஜென்மபூமி தீர்த்த ஹத்ரா என்ற அறக்கட்டளையை அரசாங்கம் வந்து உருவாக்கியது அப்படிங்கிறதும், இது உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருந்ததும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் சொல்லிக்கிறோம். இதில் வந்து உச்சநீதிமன்றம் அயோத்தி ராமர் கோவில் தீர்ப்பு சிக்கலான வரலாற்று மற்றும் மத பிரச்சனைகளை நீதித்துறை எவ்வாறு கையாள்கின்றது என்பதற்கு ஒரு முக்கிய சான்றாக நிற்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதில் அதாவது ஆதாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட நீதிமன்றத்தின் சமநிலையான அணுகுமுறை சர்ச்சைக்குரிய விஷயங்களை வந்து தீர்ப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது அப்படிங்கிறதும் நம்ம பதிவு பண்ணுறோம்.
இது வந்து ஒரு இரு பிரிவினர், இரு சமூகம், இரு மதங்கள், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல், பிரச்சனையும் இல்லாமல் இந்த தீர்ப்பின் மூலமாக வந்து ஒரு முடிவை காணப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வழக்கு வந்து மிகவும் முக்கியமான வழக்கு. இது வந்து ஒரு ஹிஸ்டோரிக்கல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணுறோம் இந்த வழக்கை. நம்முடைய channel value updates channel, legal updates அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் WhatsApp groups, Facebook channels, Instagram இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வந்து சட்டம், வழக்கு சட்டம் அனைத்தையும் ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.